பாய்ச்சல் மாடுங்கள்லாம் இந்த பக்கம் தாங்க இருக்கும் நிறைய. இன்றைக்கி கொஞ்சம் கூட்டமாக இருக்குது. நல்லா வளர்ப்பு கிடாரி கண்ணு குட்டிங்க மயில. எவ்வளோ சொல்லிடுறீங்க? எவ்வளோ சொல்லிடுறீங்க? 27. 27,000 ரூபா சொல்லியிருக்காங்க. Super super. நல்லா வளர்ப்பு குட்டிங்க நிறையா இருக்குது. ஃபுல்லாக வந்திருக்கு இன்னைக்கு. Super super. எல்லாமே கிடாரிங்க தாங்க, நிறைய கிடாரிங்க இருக்கு பாரு. ஃபுல்லாக ஃபுல்லாக அருமையான கிடாரிங்க மயில. இது எவ்வளோ சொல்லிடுறீங்க?
37ண்ணா.
37ஆ? 37,000 ரூபா சொல்லிடுறாங்க மேலே. நல்லா செம்மையாக இருக்குல்ல, நல்லா லென்த்தாக இருக்குது. இந்த பக்கம் பாருங்க, ஜோடி அவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. காளை கன்றுங்க எல்லாம் நல்லா அருமையான காளை கன்றுங்க. எவ்வளோ சொல்லிடுறீங்க இது?
வாங்கண்ணா.
எவ்வளோ சொல்லிடுறீங்க ஜோடி? ஜோடி எவ்வளோ சொல்லிடுறீங்க?
இதண்ணா 75 சொல்லுவேன்.
75. பல்லு வச்சுருக்கீங்களா?
பல்லு இப்போ தான் பல்லு வச்சுக்குதுண்ணா.
இப்போ தான் பல்லு வச்சு.
ஒரு பல்லு வச்சுக்குது.
இன்னும் ஏதோ வேலையெல்லாம் பழகிறீங்களா இல்லையா?
இன்னும் இல்லை, ட்ரைனிங்கு 2 நாள்.
இப்போ தான் ட்ரைனிங்கா? Okay okay. 75,000 சொல்லியிருக்காங்க. இப்போ தான் ரெண்டு ரெண்டு பல்லு வச்சுருக்காங்க. இப்போ தான் வேலையெல்லாம் பழகிருக்காங்களாம். ஸோ நல்லா சூப்பராக இருக்குது. இந்த பக்கம் பாருங்கள், ரெண்டு பாய்ச்சல் மாடு ரெண்டு கொண்டு வந்திருக்காங்க. ஓய், சரியான பாய்ச்சல் மாடுங்க. 3 பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க. நல்ல பாய்ச்சல் பாய்ச்சல் எப்படி இருக்குன்னு பாருங்க. ரெண்டு புனை போட்டு பிடிச்சி வச்சிருக்காங்க. எந்த ஊர் காளைங்கண்ணா? கிருஷ்ணகிரி தானா? லோக்கல் தான். எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? ஐயோ, செம்ம சேட்டை பாருங்க. அங்கே பாருங்க, அது ஒரு பக்கம் இது ஒரு பக்கம். எவ்வளோண்ணா சொல்லியிருக்கீங்க? 60ஆ? சரி சரி சரி. இதுவா? ரெண்டுமே பல்லுண்ணா? ரெண்டு ரெண்டு பல்லு. சரி, ரெண்டுமே சேர்த்தா 60,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ரெண்டு ரெண்டு பல்லுங்களாங்க. 3 பேர் பிடிச்சிட்டு இருக்காங்க. Super super.
இல்லை இல்லை, சொல்லுண்ணா பொறுமையா. ரொம்ப அடம் பிடிக்குதுங்க அந்த கண்ணுக்குட்டி. இந்த மாதிரி முரட்டுத்தனமான கண்ணுக்குட்டிங்கன்னா நிறைய வரும். ஒரு காளை கன்று இருக்குது பாருங்க. ஆனால் சூப்பர். இது எவ்வளோ சொல்லிடுங்க? எவ்வளோ சொல்லிடுங்க? எவ்வளோ சொல்லிடுங்க? 55. பல்லுண்ணா? ரெண்டு பல்லு. ரெண்டு பல்லுங்க. 55,000 சொல்லிருக்காங்க. Super super. இங்கே ஒரு பசுமாடு இருக்குது பாருங்க. நல்லா பாய்ச்சல் பசுமாடு தான் நினைக்கிறேன். இது எவ்வளோ ப்ரோ சொல்லிடுங்க? அவர் தானா?
கேரண்டி இல்லாத வாங்குறது இல்ல.
இதோட கண்ணுக்குட்டிங்களா? எவ்வளோ சொல்லியிருக்கீங்கன்னா? கண்ணுக்குட்டியோட கண்ணுக்குட்டியோட ஒரு 45 ரூபா சொல்லியிருக்காங்க. ஆமாம் ஆமாம். நிறைய காளைங்க அந்த மாதிரி நிறையா வருங்க. பண்டிகையில் விடுற காளைங்கள்லாம் நிறையா கொண்டு வருவாங்க. ஸோ இங்கே ஒரு காளை வந்திருக்கு. எவ்வளோ ப்ரோ சொல்லிருங்க? எவ்வளோ சொல்லிருங்க?
65.
65. எந்த ஊர் ப்ரோ?
கம்மன்.
மொபைல் நம்பர் சொல்கிறீங்களா?
80 72 47 1842 842.
8072471842. ஓகே, உங்கள் பேர்?
Kiran.
Kiran. சேல்ஸுக்கு தாங்க. பல்லு எவ்வளோ? 4 பல்லு.
வண்டி நேராக ஐயா கிணறு நிற்கல,
இப்போ ரன்னிங் ஒன்று இருந்ததா?
அதுக்கு முன்னாடி தாங்கிறேன்.
சரி, 4 பல்லுங்க. 75 சொல்லி, 75 சொன்னேன். 75,000 ரூபா சொல்லியிருக்காங்க.
கூழ் கடைக்கு நேராங்கிறேன். கூழ் கடை கிட்ட தாங்கிறேன்.
சூப்பர் சூப்பர் சூப்பருங்க. நல்லா அருமையாக இருக்கு. சேல்ஸுக்கு வந்துருது. ஃபோன் நம்பர் சொல்லியிருக்காரு, கேட்டு பாருங்கள். எல்லாம் வளர்ப்பு குட்டிங்க, சின்ன சின்ன வளர்ப்பு குட்டிங்க. இந்த மாதிரி பெரிய மாடுங்களும் கிடைக்கும். ஏர் மாடுங்க கிடைக்கும். நல்லா பெரிய மாடுங்கள்லாம் ஒரு 60 ரூபா அந்த மாதிரி ஜோடியில் வந்து கிடைக்கும். ஸோ இங்கே பாருங்கள், இப்போ ஜோடி பாருங்கள் எப்படி இருக்குது. இந்த ஜோடியெல்லாம் நல்லா தரமான ஏற்காலைங்க, பல்லு வைக்காத காளைங்க, காளை கன்றுங்க, சூப்பராக இருக்கும்.
ஆமாம், அது யூடியூப்லேயே இது வீடியோ கேமரா எடுக்கிறார் ஒருத்தர்.
எவ்வளோ சொல்லிரு? எவ்வளோ சொல்லிரு? 33,000 சொல்கிறாங்கல்ல. பல்லு வச்சிருக்கானா? சரி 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 சரி. 4 பல்லு வச்சுருக்காங்க. 33,000 ரூபா சொல்லிடுறாங்க அந்த வெள்ளை பசுமாடு. வரேன் இருப்பா, கொஞ்ச நேரம் ஈரப்பா.